வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ship Mohan. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, ஷிப்பில் வந்து லோடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. லோடிங் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாமே தான். மீட்டு, வெஜிடபிளு, மில்க்கு, காய்கறிங்க, பழங்க எல்லாமே பண்ணுவாங்க. இதுதான் இந்த கப்பலில் வந்து இதுக்கு தான் ஹோம் போர்ட்டு. ஹோம் போர்ட்டு அப்படின்னா அந்த இடத்துல தான் எல்லாம் வந்து எடுப்பாங்க. ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாம் வரும், ட்ரை ஸ்டோர் எல்லாம் வரும். இதுதான் வந்து கப்பல் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. வெளியே இருந்து இந்த மாதிரி ட்ரக்கில் வரும். வந்ததையெல்லாம் அவங்க வந்து சின்ன சின்ன கிரெயினில் தூக்கி வச்சுருவாங்க. கப்பலுக்குள்ளே இருந்து திரும்ப அதே மாதிரி கிரெயின் வண்டி இருக்குது. அந்த வண்டியில் வந்து அவங்க உள்ளே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது சரியாக காலையில் ஒவ்வொரு டைமுமே ஒவ்வொரு டைம் போர்ட்டு டைமிங் மாறும். ஆனால் அது குறைஞ்சது பத்து மணி நேரம் நடக்கும். அதிகபட்சமாக பன்னெண்டு மணி நேரம் கூட நடக்கும். ஏன்னா அந்தந்த போர்ட்லேயும் ஒரு நாளைக்கு எத்தனை கண்டெய்னர் வரும், எத்தனை ட்ரக்கு வரும்ன்ற கணக்கெலாம் தெரியல. ஆனால் இங்கே ஏற்றுறது தான், இங்கே லோட் பண்ணுறது தான் ஒரு வாரத்துக்கு எல்லாருக்குமே, க்ரூவுக்கும் கெஸ்ட்டுக்கு மொத்தமாக ஒரு வாரத்துக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே இன்றைக்கி தான் ஏற்றுவாங்க. இன்னும் உள்ளேருந்து யாரும் வரமாட்டுறாங்க, வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. அதேமாதிரி இவங்க இவங்க வெளில இருந்து டக்கு டக்குன்னு எடுத்து வச்சிடலாம். தான் வந்துட்டாங்க பாருங்கள், எடுத்துகிட்டு அவங்க போகிறாங்களா? வெளில இருந்து அவங்க டக்கு டக்குன்னு எடுத்து வச்சிடலாம். ஆனால் உள்ளே இருக்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு போய் அதை ஆர்டராக வச்சா தான் திரும்ப அடுத்து எடுத்து அவங்களால எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியும். இப்போ வெளில இருந்து அவங்க வைக்கிறாங்க. உள்ளே இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போய் கரெக்டாக அவங்க ரோவாக ஆர்டராக வைக்கணும். வச்சா தான் அடுத்து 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 அவங்களால லோடு பண்ண முடியும். அவங்க அடுத்து அடுத்து ட்ராக்கில் போயிட்டு அழகாக எடுக்கிறாங்க பாருங்க. இப்போ அவங்க அந்த ட்ராக்கில் போயிட்டு அழகாக அவங்க எடுத்துகிட்டு வெளில வந்துட்டாங்க. அங்கே இருக்கிற பழங்க எல்லாமே இன்றைக்கி லோடு பண்ணது தான். அது எல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறாங்க. அவங்க அந்த வண்டியில் வந்து அங்கே வச்சுருவாங்க. அவங்க உள்ளே இருக்கிறவங்க எல்லோரும் வண்டியில் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து மாற்றிட்டு அந்த பலகையை வந்து திரும்ப ரைட் சைடில் அங்கே வச்சுருக்காங்க பாருங்க. லோடு பலகை எம்டியானது திரும்ப அதை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுருவாங்க. வெளியே தான் இந்த மாதிரி உட்டன் யூஸ் பண்ணுவாங்க. கப்பலுக்குள்ளே உட்டன் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. உள்ளே எல்லாம் பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். அது வந்து செக்யூரிட்டி, அவங்களும் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேக்கிங்லேயுமே ஏதாவது ஒன்றை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. பழமாக இருந்தாலும் சரி, எந்த வகை வந்தாலுமே அதை ஓப்பன் பண்ணி அவங்க செக் பண்ணதுக்கப்புறம் தான் அது உள்ளே போகும். இப்போ கரெக்டாக எடுக்கிற இடத்துக்கே வந்துட்டேன். இது கீழே தான் அது. இது கப்பலுக்குள்ளேருந்து திறக்கிறது. இது பாருங்க, அவங்க அந்த மாதிரி பலகை எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு திரும்ப அவங்க அந்த வண்டியை வச்சுட்டு வேறு வண்டியில் வந்து லோடு எடுப்பாங்க. எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்களா, திரும்ப அடுத்து அவங்க வந்து லோடு ஏற்றுறாங்க பாருங்கள். இது எல்லாமே இன்றைக்கி ஏற்றுனது தான். அது ஃபுல்லாக காய்கறி, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு, வெங்காயம், அது தக்காளி. இந்த ட்ரக்கில் இன்னும் லோடு இருக்குது. இந்த ட்ரக் எம்டி மாற்றி வைக்கிறாங்களா, எடுத்துகிட்டு போகிறாங்களா. இப்படி தான் கப்பலில் வந்து லோடிங் அன்லோடிங் ஆகும். இந்த மாதிரி தான் ட்ரக் அங்கே வந்து நிற்கும். அங்கே ஒரு ட்ரக் வந்து நிற்கிது பாருங்க. அடுத்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும், லோடிங் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து அங்கே ஒரு ட்ரக் இருக்குது. இதெல்லாமே லோடிங் பண்ணுறது அது தனி. அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வந்துட்டு போகிறது அங்கே இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டோடது, கெஸ்ட்டு வந்துட்டு வெளில போகிறது. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருந்து விடைபெறுவது ship Mohan. நன்றி, வணக்கம்.